இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இரண்டு முக்கா பரப்பு காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி யாழ்ப்பாணம் மாவட்டம் தெல்லிப்பழை பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த கொங்கிரீட் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்ட இந்த இரண்டு முக்கா பரப்பு காணிக்கு முழுவதுமான விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. அந்த விலை பேசி தீர்மானிக்கக்கூடியதுதான். இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் தெல்லிப்பழை பகுதியில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற விவரத்தை பார்ப்போம். தெல்லிப்பழை பகுதியில் தெல்லிப்பழை சந்தையிலிருந்து பண்டத்தரிப்பு நோக்கி போகிற அந்த பிரதான வீதியில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. பிரதான வீதி ஓரமாக இருக்கிற தெல்லிப்பழை மகாஜனா காலேஜிலிருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. அதே போல் யூனியன் காலேஜிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுநூற்றம்பது மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தெல்லிப்பழை பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த விவரம், இந்த காணியை பிரித்து வாங்க முடியாது. இந்த ரெண்டு முக்கா பரப்பு காணியை மொத்தமாக ஒரே ஆள் தான் வாங்கிக் கொள்ள முடியும். அதே போல் இந்த இரண்டு முக்கா பரப்பு காணிக்குரிய நான்கு புறத்தினுடைய எல்லைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் இந்த காணிக்கு வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. அதே நேரம் இந்த காணி அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்கு நிற்கிற பயன் தரும் மரம்ண்டா ஒரு பெரிய மாமரம் நிற்கிது. அதனுடைய தோற்றத்தை நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாமரம் தான் இந்த காணிகளை நிற்கிற ஒரே ஒரு மரம். மற்றபடி வெற்று காணியாகத்தான் இருக்குது. எந்த ஒரு கட்டடங்களுமோ எதுவுமே இல்லை, வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த இரண்டு முக்கா பரப்பு காணிக்குரிய விலை முன்னாடியே சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சு லட்சம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை வாங்க விரும்பினால் யாரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்ற கண்டெக்ட் நம்பரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. இந்த இரண்டு இலக்கங்களில் ஏதோ ஒரு நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்கள் இந்த காணியை பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகள் கடைகளை விற்க போகிறீங்க அல்ல வாடகை கொடுக்க போகிறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னா பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறது, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள், அந்த காணிகள் வீடுகளுக்குரிய ஆவணங்கள், மிக முக்கியமாக உறுதிகள், தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வேண்ட போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் அந்த கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான வீடியோவை தொடர்ந்து பாருங்க.